வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு குர்த்தி வந்து யோக் பேட்டர்னோட எப்படி வந்து கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நான் இதுக்கு 2 மீட்டர் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஃபேப்ரிக்கை எப்படி வந்து நம்ம மடிக்கணும்னு பார்ப்போம். எப்பயுமே வந்து ரிவர்ஸில் வந்து மடிச்சுக்கோங்க. ரிவர்ஸில் நம்ம மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ரிவர்ஸில் வந்து மடித்து இந்த சுத்தளவு வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த சுத்தளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த விட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மடித்து வைக்க போகிறோம். கரைப்பகுதி வந்து இந்த சைடு வரணும். எப்பயுமே வந்து கரை வந்து உங்களுக்கு சைடில் தான் வரணும். கரை சைடில் வர மாதிரி 4 மடிப்பாக வந்து மடித்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ என்னோடய இடுப்பு சுத்தளவுக்கு தகுந்த மாதிரி 13 இன்ச் வருது. ஸோ 13 இன்ச்சில் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை நம்ம ஸ்லீவுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அந்த 13 இன்ச் அளவுக்கு வந்து மடித்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஹைட்டு வந்து எனக்கு எவ்வளோ வேணுங்கிறத பார்த்து 2 இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். 38 இன்ச் வேணும், 40 இன்ச்சாக வந்து எடுத்துகிட்ருக்கேன். அதை பேஸ் பண்ணி தான் வந்து நான் கிளாத் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் வந்து எப்படி வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஷோல்டர் வந்து 7 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு அரை இன்ச் ட்ரா பண்ணிவிட்டு அதே 7 இன்ச் வந்து ஆர்ம் ஹோலுக்கும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ செஸ்ட்டோட சைஸை வந்து கொடுக்க போகிறோம். செஸ்ட் வந்து எனக்கு 40 இன்ச்சஸ் வருது. ஸோ 40 இன்ச்சஸில் 10 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். செஸ்ட்டோட அளவுலேருந்து கொஞ்சம் கீழே இறக்கி 10 வரைக்கும் வந்து மார்க் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பஸ்டோட லைன்லேயுமே நமக்கு 10 இன்ச் வரணும். ஸோ நான் கீழே வரைக்கும் வந்து 10 இன்ச் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே இப்போ நம்ம பஸ்டோட லைன் வந்து 10 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணலாம். வெயிஸ்டோட லைன் வந்து 14 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். ஹிப்போட லைன் வந்து நம்ம 19 இன்ச்சில் மார்க் பண்ணலாம். நீங்கள் 20 19 இதை அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணுங்கள். 40ங்கிறனால நான் 19லேயே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பஸ் லைனில் செஸ்ட்டோட அளவு வந்து வரணும். ஸோ அதனால் வந்து இங்கே நான் 10லேருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கூட்டி 10.15 வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது வேஸ்ட்டோட லைனில் 8.5 இன்ச் மார்க் பண்ணலாம். 32 இன்ச்சு வேஸ்ட்டு. ஸோ அதில் நான் 8.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போது ஹிப்போட லைனில் 44 ஹிப்பு. ஸோ வந்து இப்போது 11 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ உங்கள் செஸ்ட்டோட அளவை 4ஆல் வகுத்து மார்க் பண்ணுறோம். அதே மாதிரி வேஸ்ட்டு, அதே மாதிரி ஹிப்பு. நீங்கள் ஒரு அளவு மட்டும் தெரிஞ்சால் போதும். மேக்ஸிமம் வந்து இந்த அளவுலேருந்து 1 இன்ச் வந்து குறைச்சி நம்ம வேஸ்ட் வச்சா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி செஸ்ட்டோட அளவுலேருந்து 1 இன்ச் வந்து ஹிப்புக்கு கூட்டி வச்சா உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து அது வந்து ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். இப்போ நான் இது கரெக்டாக என் அளவுக்கு தக்கன மாதிரி செஸ்ட்டு, வேஸ்ட்டு, ஹிப்பு மூணுமே வந்து உங்களுக்கு குறிச்சிட்ருக்கேன்.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆம் ஹோல் வந்து மார்க் பண்ணலாம். ஆம் ஹோல் வந்து ஃபஸ்ட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்குவோம். ஆம் ஹோல் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு 18 இன்ச் வருது. ஸோ கரெக்டாக வந்து 9 இன்ச் வந்து வருது. 18 என் ஆம் ஹோலோட அளவு கரெக்டாக 9 இன்ச் இருக்குது. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நெக்கை வந்து மார்க் பண்ணுவோம். நெக்கோட விட்டு வந்து 3 இன்ச் கொடுக்கலாம். ஃப்ரண்ட் வந்து நான் 6 இன்ச் டீப் வைக்கிறேன். பேக் வந்து உங்களுக்கு 4 இன்ச் டீப் வைப்போம். ஃப்ரண்ட் வந்து கட் பண்ண போகிறதில்ல, ஃபியூசிங் பேப்பர் வச்சு யோக் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ இப்போதைக்கு பேக் நெக் மட்டும்தான் வந்து கட் பண்ண போகிறோம். மார்க் பண்ணி வச்சாச்சு. இந்த ஷோல்டர் ட்ராப்பை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஹாஃப் இன்ச் வந்து ஆல்ரெடி நம்ம ட்ராப் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம சைஸ் வந்து ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து இப்படி வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது அப்படியே வந்து உல்ட்டாவாக எடுத்து இங்கேருந்து இங்கே வந்து இந்த ஷேப்பிங்கில் மார்க் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து 1.5 1.5 இன்ச் வந்து தையலுக்காக கொடுத்துக்கலாம். சீம் அலவன்ஸ் 1.5 இன்ச் கொடுத்துருக்கேன். இங்கே ஹிப்பில் வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ 1 இன்ச் மட்டும் கொடுத்தா போதும். இப்போ இங்கே எப்படி வச்சு மார்க் பண்ணமோ அதே மார்க்கிங் இங்கேயும் வந்து பண்ணலாம். சேம் மார்க்கிங் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் ஹிப்புக்கும். இப்போ கீழே நம்ம ஃபுல்லாக வந்து ஃபுல் லென்த்துக்குமே க்ராஸாக வந்து ஏ ஷேப்பில் வந்து மார்க் பண்ணி கட் பண்ண வேண்டியது தான். கீழே நான் அப்படியே அந்த ஃபுல் வித்து வந்து கொடுத்துட்றேன். கீழே இந்த போர்ஷன் மட்டும் லைட்டாக வந்து ஷேப்பிங் பண்ணுவோம். ஒரு 1.5 இன்ச் வரைக்கும் ஷேப்பிங் வந்து கொடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை எப்படி குறிச்சோமோ அதே மாதிரி இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி முடித்ததும் இந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கிற இதுலலாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து பேட்சஸ் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ இதே மார்க்கிங் சேம் மார்க்கிங்கை பேக் சைடும் வர மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அதே ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதே ஷேப்பிங்கில் நீட்டாக வந்து நம்மளால் ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சுட்டோம்னா, அதனால் மார்க் பண்ணி வச்சிடுறேன் இதே ஷேப்பிங்கில். இப்போ பேக் நெக் வந்து கட் பண்ணிவிட்டு பேக் பீஸை வந்து செப்பரேட் பண்ணிடலாம். பேக் பீஸ் வந்து செப்பரேட் பண்ணதும் ஃப்ரண்ட்டுக்கு ஒரு அரை இன்ச் வந்து இந்த மாதிரி கொடுத்து மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அளவு பார்த்தோம்னா 1 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஸோ 1 இன்ச்சை வந்து ஷோல்டர் லைனில் குறைச்சிருவோம். கரெக்டாக வந்து 9 இன்ச்சஸ் தான் வரணும். அதை பார்த்து மார்க் பண்ணி இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வருதோ நீங்கள் குறித்து கட் பண்ணது அதை வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது சென்டரை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். யோக் ரெடி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ணால் ஸ்லீவ் வந்து நம்ம ஆம்ஹோல் வந்து 9 இன்ச் குறிச்சிருக்கோம், 1.5 இன்ச் வந்து ஈஸ் குறிச்சிருக்கோம். ஸோ நமக்கு 10.5 இன்ச் வேணும். ஒரு ஹாஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவாகவே எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் அதே மாதிரி தான் மடித்து எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு வந்து பூ டிசைன் வந்து இந்த வாட்டத்தில் இருக்குது. ஸோ இந்த வாட்டத்தில் தான் வந்து இப்போ குறிக்க போகிறோம். நம்ம மிச்சம் வந்து எவ்வளோ ஹைட் வந்துச்சோ அந்த ஹைட்டை வந்து நான் அப்படியே வந்து ஸ்லீவுக்கு எடுத்துட்டேன். 15 இன்ச்சஸ் வருது. 15 இன்ச்சஸ் நான் அப்படியே எடுத்தாச்சு. இப்போ நம்ம கேப் ஹைட்டை வந்து 3.5 இன்ச்சில் வந்து மார்க் பண்ணுறேன். 3.5 இன்ச்சு கேப் ஹைட் மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு க்ராஸில் ஃபஸ்ட்டு வந்து 9 இன்ச் வந்து குறிச்சிருவோம். அப்புறம் 1.5 இன்ச் வந்து ஈஸுக்கு மார்க் பண்ணதை குறிச்சிக்கலாம். கீழே 6 இன்ச் ஓப்பனிங்கு, அங்கேயும் வந்து எனக்கு 1.5 இன்ச் வந்து ஈஸ்க்கு குறிச்சிக்கலாம். இப்போ இதை க்ராஸாக வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஸ்லீவையும் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து உள்குடு கொடுத்து கட் பண்ணிக்கலாம்.
ரெண்டுமே வந்து இப்போ ரெடி. நமக்கு யோக் ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பீஸ் வந்து எடுத்திருக்கேன். ஒரு 2 பீஸ் இருக்குது, இங்கே ஒரு பீஸ் இருக்குது. ஸோ இந்த 3 பீஸையும் ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம அந்த பீஸில் ஒரு ஒரு இன்ச்சாக வந்து கேப் விட்டு ஃபுல்லாக வந்து இந்த பீஸ் ஃபுல்லாகவுமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கிட்டதில் கரெக்டாக நம்ம அந்த ஃபூட் அளவுக்கு வச்சு ப்ளீட்ஸ் வந்து எடுத்துக்குவோம். மார்க் பண்ண ஃபுல்லாகவுமே வந்து அந்த ஒரு ஃபூட் அளவுக்கு கரெக்டாக வந்து ஃபுல்லாக லாங்காக வந்து அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதும் இப்போ ரைட் சைடு வந்து அந்த ப்ளீட்டை வந்து நான் மடித்து ஒரு வருஷம் வந்து தைச்சிக்கிறேன். ஃபுல்லாக வந்து ரைட் சைடு மடித்து தைச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து 1 1 இன்ச்சஸ் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக வந்து 1 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு முதல்ல நம்ம தைச்சோம் இல்லையா, அதுக்கு எதிர்பக்கமாக அந்த ப்ளீட்டை வந்து திருப்பி தைக்கிறேன். முதல்ல ரைட் சைடு தைச்சோம், இப்போ வந்து லெஃப்ட் சைடு வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சு தைச்சிடுறோம். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி திருப்பியும் ரைட் சைடு இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து இந்த ப்ளீட்டை லைட்டாக வந்து சாச்சி சாச்சி வச்சு நம்ம அந்த சைடு இந்த சைடுமா வந்து மாற்றி மாற்றி வந்து ஃபுல்லாக வந்து தச்சு யோக் பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ யோக் பேட்டர்ன் வந்து ஃபுல்லாக வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதும் பேஸ்டிங் பேப்பர் எடுத்துக்கோங்க. பேஸ்டிங் பேப்பர் எடுத்து இதில் நம்ம நெக்கோட அளவை வந்து மார்க் பண்ணி கட் பண்ணலாம். நெக்கோட விட்டு வந்து 2.5 இன்ச்சு, டீப் வந்து 6.5 இன்ச் வைக்கிறேன். 6.5 இன்ச் வச்சு நம்ம மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது ரவுண்ட் ஷேப் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து லைட்டாக வந்து யோக்கோட ஷேப் மாதிரி கொடுத்து நம்ம இந்த பேப்பர் பேஸ்டிங்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நெக்கை கட் பண்ணதும் இதை நம்ம நம்மளோட யோக் பேட்டர்னில் வச்சு நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணி எடுத்துக்கலாம். யோக் பேட்டர்னை ரிவர்ஸில் வச்சு ஃபுல்லாக வந்து இந்த பேப்பர் பேஸ்டிங்கை வந்து அயன் பண்ணி எடுத்துக்குவோம். அயன் பண்ணி எடுத்ததும் இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு திருப்பி அதே மாதிரி யோக்கும் வந்து பேக் சைடு கரெக்டாக வந்து சென்டர் பார்த்து பின் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து குண்டூசியில் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கரெக்டாக வந்து சென்டர் வச்சு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு நெக்கை வந்து இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கை ஸ்டிச் பண்ணி எடுத்ததும் சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்து இப்போ திருப்பணும்னா நீட்டாக வந்து உங்களுக்கு வந்து நெக்கு வந்து திரும்பிடும். இப்போ நெக்கை சுற்றி நீட்டாக வந்து ஸ்டிச் போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வந்து நெக்கை சுற்றி வந்து ஸ்டிச் போட்டு அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த யோக்கை சுற்றி வந்து பார்டர் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். இந்த பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த கார்னர் வருது இல்லையா, அந்த ரெண்டு கார்னரை மட்டும் கவனமாக ஒரே சைடு வந்து இருக்கிற மாதிரி பார்த்து அதை அந்த நம்ம மடிக்கிறத வந்து ஒரே சைடு வர மாதிரி பார்த்து மடித்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா நல்லா நீட்டான ஃபினிஷிங்கோடு இருக்கும். ஸோ அதை வந்து கவனமாக அதை மட்டும் பார்த்து கரெக்டாக கார்னரில் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். இந்த மடிக்கிறத ரெண்டு சைடும் வந்து ஒரே மாதிரி மடிக்கணும். மடித்து எடுத்து ஸ்டிச் பண்ணோன்னா நல்லா நீட்டாக வந்து உங்களுக்கு நெக்லைன் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போது பேக் நெக் எடுத்திருக்கேன். பேக் நெக்கு அதே அளவு பீஸு அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து கட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ பேக் நெக் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். பேக் நெக் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து கட்ஸ் கொடுத்து கரெக்டாக வந்து திரும்புதான்னு செக் பண்ணி பார்த்துக்குறோம். பார்த்ததுக்கப்புறம் இதை ஃப்ரண்ட் பீஸு மேலே வச்சு ஷோல்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் நெக் வந்து ஸ்டிச் பண்ணதும் அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முதலையே வந்து ஷோல்டர் கொடுத்து அந்த ஷோல்டரை இந்த நெக் பீஸ் ஸ்டிச் பண்ணோம் இல்லையா, அந்த பீஸ் வந்து கவர் பண்ணி நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணோன்னா ஷோல்டர் வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஷோல்டர் வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கே நல்லா ஷோல்டர் வந்து நீட்டாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. நெக்கும் வந்து நீட்டாக வந்து திரும்பிடுச்சு. இப்போ நம்ம நெக்கை வந்து சுற்றி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஃபுல்லாக வந்து நெக் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதே மாதிரி பேக் சைடும் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ண எப்பயுமே வந்து அந்த ஃப்ரண்ட்டு பேக்கு குறித்தோம் இல்லையா, அதை பார்த்து கரெக்டாக வந்து ஃப்ரண்ட் பேக் தானான்னு செக் பண்ணிவிட்டு அட்டாச் பண்ணுங்கள். அதே மாதிரி எப்பயுமே வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறப்போ உங்களுக்கு ரொம்ப வந்து இழுக்காமல் லைட்டாக வந்து மேலே மேலே வந்து வச்சுட்டே வந்தீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து ஃபினிஷிங்கோடு வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து அட்டாச் ஆகலாம். இப்போ கரெக்டாக வந்து ஃபுல்லாக வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சிருங்க. இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம சைட்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த சைட் ஸ்லீவும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டதும் சைட்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து கரெக்டாக ஒரே மாதிரி வச்சு பின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரு கரெக்டாக ஷோல்டர் மேட்ச் பண்ணிவிட்டு அந்த ஆர்ம் ஹோல் லைனில் சரியாக வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து பின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அந்த லாச்சஸ் கொடுத்தோம் இல்லையா, அதுவும் வந்து கரெக்டாக வந்து மேட்ச் ஆகுதான்னு பார்த்து ஃபுல்லாக வந்து பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து குறிச்ச லைன் இருக்கு இல்லையா, அதை நல்லா வந்து டார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவ்லேயும் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ஓப்பனிங்கை அந்த அடிக்க வேண்டிய இடம் வந்து மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த நம்ம குறித்த இந்த ஸ்டிச் மேலேயே வந்து இப்போது ஸ்டிச் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கரெக்டாக இந்த ஸ்டிச்லேயே வந்து பண்ணணும்னா நல்லா ஷேப்பாக வந்து நிற்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம சும்மா வந்து ஸ்ட்ரைட்டாக அடிச்சிட்டோன்னா உங்களுக்கு அந்த குர்த்தியோட ஃபினிஷிங்கே வந்து இருக்காது. குர்த்தியோட ஃபினிஷிங்கில் மெயின் விஷயமே வந்து இந்த சைடில் நம்ம கரெக்டாக அந்த கர்வ் கொடுத்து அந்த கர்வ் வந்து ஃபினிஷ் பண்ணுறது தான். அதே மாதிரி தான் சைடு ஓப்பனும். சைடு ஓப்பன் அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி 4-5 தடவை வந்து ஸ்டிச் வந்து பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணதும் நீங்கள் நெக்ஸ்ட்டு அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு கட் கொடுத்தீங்கன்னா, அதாவது அந்த நம்ம 4 தடவை உங்களுக்கு வந்து ரன்னிங் கொடுத்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த இடத்துல கொடுக்குறனால உங்களுக்கு அந்த ஸ்டிச் வந்து கரெக்டாக கட் பண்ணுற இடத்துக்கு உள்ளே வந்து வந்துடும். ஸோ இப்போ நம்ம மடித்து தைக்கிறப்போ நீட்டாக வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிச் வந்து அதுக்கு கொஞ்சம் மேலே வரைக்கும் வந்து உங்களுக்கு நம்ம கொண்டு போய் ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா நீட்டாக வந்து இருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம அந்த கட் பண்ணோம் இல்லையா, அதை விட கொஞ்சமாக வந்து மேலே வரைக்கும் கொண்டு வந்து ஸ்டிச் பண்ணுறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு இப்போ டேர்ன் பண்ணி அதே மாதிரி இன்னொரு தடவையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மடிப்போடு வந்து நீட்டாக வந்து உங்களுக்கு மடிஞ்சு வந்துடும். ஓப்பனிங் நீட்டாக இருக்கணும், நெக் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும், ஆர்ம் ஹோல் கரெக்டாக வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணது வந்து நல்லா நீட்டாக வந்து அந்த ஷேப்பிங்கோடு வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். அதுதான் வந்து குர்த்தியில் வந்து மெயினான விஷயம். இதை நம்ம நீட்டாக பண்ணிட்டோம்னாலே போதும், குர்த்தி வந்து நல்ல ஃபினிஷிங்கோடு இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி யோக் பேட்டர்ன் வச்சு நீங்கள் ஃபினிஷ் பண்ணுறப்ப உங்களுக்கு பார்க்கறதுக்கே வந்து நல்லா எலிகண்ட்டாக இருக்கும். இப்போ சைட்ஸும் நம்ம அதே மாதிரி ரெண்டு சைடும் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு கீழே வந்து மடித்து அடிச்சிடலாம். அடித்தோன்னா நம்ம குர்த்தி வந்து ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஷேப்போட நல்லா நீட்டாக வந்து யோக் பேட்டர்ன் அட்டாச் பண்ணி நம்ம குர்த்தி வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த ஃபுல் பேட்டர்னுமே வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதாரண குர்த்தி கூட வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்ப நல்லா பிராண்டட் மாதிரி தெரிஞ்சு நல்லா எஃபெக்டோடு இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. Thank you for வாட்சிங் this video friends.